ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார். சதக்கா செய்யும்போது சதக்கா என்பது ஒரு ஆடு கொடுப்பதையா குறிக்கும் என்ற அமைப்பில் கேட்டிருக்கிறார். சகோதரி அவர்களே, சதக்கா என்பது பொதுவாக எதையும் நாங்கள் சதக்காவாக கொடுக்கலாம். பயனுள்ள எல்லா பொருளையும் நாங்கள் சதக்காவாக கொடுக்கலாம். சதக்கா என்பது மறுமையிலே மிகப்பெரிய பயனை தரக்கூடியதாகவும், உலகத்தில் நமக்கு வரக்கூடிய பலாய்கள் முசீபத்துக்களை தடுக்கக்கூடியதாகவும், ரிஸ்கை அபிவிருத்தி செய்து தரக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான சிறப்புகள் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விடயங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் விரிவாக தருகின்றேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை சின்ன பொருள்களிலிருந்து பெரிய பொருள்கள் எல்லாவற்றையும் சதக்கா செய்வதற்கான வாய்ப்பாக சொல்லியிருக்கிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகுன்னார், நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஓலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு பி பேரித்தம்பலத்தினுடைய துண்டை கொடுத்தாவது நீங்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த செய்திகள் எதை காட்டுகிறது? ஒரு பேரிச்சம்பழத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி தர்மம் செய்கிறீர்கள் என்றால் அது சதக்காவாக பார்க்கப்படும். ஒரு ஆட்டை கொடுக்கலாம், ஒரு வீட்டை கொடுக்கலாம், பணத்தை கொடுக்கலாம், எதை வேண்டுமானாலும் ஹலாலான பொருள்களை நீங்கள் தர்மம் செய்யலாம். ஏனென்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது இன்னல்லாஹ லா யக்பலு இல்லா தய்யிப், அல்லாஹு தாலா பரிசுத்தமானவற்றையே ஏற்றுக்கொள்கிறான். அதாவது ஹலாலானவற்றை பரிசுத்தமானவற்றையே அல்லாஹு தாலாவுக்கு என்று தர்மம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஹராமானவற்றை தர்மம் செய்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை அந்த செய்திகள் நமக்கு காட்டுகிறது. எனவே ஒரு சாப்பாட்டை கூட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம், அது ஒரு தர்மமாக சொல்லி இருப்பதை நாங்கள் பார் பார்க்கின்றோம். ஒரு மரத்தை நாட்டுவது, ஒரு ஒரு தெருவில் கிடக்கக்கூடிய கல் முல்லை அகற்றுவது, இது கூட தர்மமாக மார்க்கத்தில் பார்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான விடயங்கள் இந்த சதக்காவுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய செய்திகளை நாம் ஹதீஸுகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவைகள் பெரிய ஒரு தலைப்பிலே பேசப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அந்த வகையிலே நிறைய சதக்கா, அம்ஃபிகு மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதகுமுல் மௌத், உங்களை உங்களில் ஒருவருக்கு மருவம் மரணம் வருவதற்கு முன்னால் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடட்டும். ஃபயகூலு ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு கொஞ்ச நேரம் என்னுடைய ஆயுளை பிற்படுத்துவாயாக இருந்தால் ஃபஅஸத்தக வஅகும் மின ஸாலிஹீன், நான் தர்மம் செய்து நல்லவர்களில் ஆகிவிடுவேன் என்று அவர் சொல்லுவார். வலன் யுஅஹிரல்லாஹு அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, ஒரு ஆன்மாவுக்கு அதனுடைய தவணை வந்துவிட்டால் அல்லாஹு தாலா அதை பிற்படுத்துவது கிடையாது என்று சொல்கிறான். அல்லாஹ்வே அனைத்தையும் நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் ஆழமாக அறிபவனாக இருக்கிறான் என்று சுரா அல் முனாஃபிகூன் என்ற அத்தியாயத்தின் பத்து பதினோராவது வசனங்களை அல்லாஹ் சொல்கிறான். எனவே இந்த ஸதகா என்பது வரக்கூடிய பலாய் முசியபாத்துகள், நமக்கு வரக்கூடிய சோதனைகள் நீக்கக்கூடியதாக இருக்கிறது என்று ஹதீஸுகளிலே வருகிறது. எனவே ஒருத்தர் செய்கின்ற தர்மம், நமது தமிழிலே சொல்வது போல தலை தர்மம் தலை காக்கும் என்று சொல்வது போல, நாங்கள் செய்கின்ற தர்மத்தின் ஊடாக அல்லாஹு தாலா நமக்கு வருகின்ற சோதனைகள், துன்பங்கள் இவைகளை நீக்குகிறான் என்று நிறைய ஹதீஸுகள் வருகிறது. எனவே இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று கூறி இந்த பதிலை நான் சுருக்கமாக நிறைவு செய்கின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.